எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு மேலகர்த்தா ராகத்தில் முதல் சக்கரத்தில் இந்து சக்கரத்தில் வரக்கூடிய ரெண்டாவது மேளம் ரத்னாங்கி அப்படிங்கிற ராகத்தில் ஜன்னியமான Nishakaran அப்படின்னு ஒரு ராகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ராகம் வந்து ரொம்ப ரம்யமாகவும் அருமையாகவும் மனசை ரொம்ப லேசாக்குறதாகவும் மனசுல சோகங்களை வெளிப்படுத்தி மனசில் ஒரு கணத்தை குறைக்கிறதுக்காகவும் ஒரு அருமையான ஒரு ராகம் அது. இந்த ராகத்தில் வந்து சூலமங்கலம் சதுரையில் வந்து கருணை முகங்கள் ஓராறு காக்கும் கரங்களோ ஈராறு முருகன் வாழும் வீடாறு முகம் பார்த்து இறங்க வேறாறு கந்தன் அப்படின்னு ஒரு நல்ல பாட்டு பாடியிருக்காங்க. இதில் கீர்த்தனை இருக்கிற மாதிரிலாம் ஒன்றும் தெரியலங்க. ஆனால் எங்கள் வாத்தியார் ஒரு அருமையான ஒரு வர்ணம் போட்டிருக்காரு. இந்த Nishakaran ராக Nishakaran ராகத்தில் கண்டசாய திருப்படத்தில் திருவிட தாளத்தில் வந்து வல்லவை மணாலா வருவாயின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு வர்ணம் போட்டிருக்காங்க. ரொம்ப ரம்யமாகவும் மனசை ரொம்ப லேசாகக்கூடிய மாதிரி ராகத்தை நான் வாசிக்கிறேன். இந்த ராகத்தோட ஆரோகண அவரோகணம் ச ரி ம ப த சா, சட்சமம், சுத்தரிசமம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சுத்த தெய்வதம். அதே மாதிரி சாதா பாமா ரீசா. கேட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி.